தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான புளி மிட்டாய் தாங்க. கடைகள்லாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் ரொம்ப விலைங்க. கால் கிலோவே 70 ரூபாய், 75 ரூபாய். அதை நம்ம வீட்டில் ஈஸியாக செய்யலாம். 90-80 கிட்ஸுக்கு பிடிச்சதமானது இது. பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவு, எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே அளவு புளி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவு புளி எடுத்திருந்தேன். அதை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நார் கொட்டை எல்லாத்தையுமே எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் சர்க்கரை, வெல்லம், வெல்லமே கூட ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவு சர்க்கரையும் வெல்லமும் எடுத்துக்கோங்க. எங்கிட்ட வெல்லம் கொஞ்சம் குறைவாக இருந்தால் தான் கூட நான் சர்க்கரை போட்டிருக்கேன். இல்லை நீங்கள் ரெண்டும் கலந்து பண்ணலாம், இல்லை ஒரே மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு பேனோ ஒரு இதுவும் எடுத்துக்கோங்க. அதெல்லாம் இந்த சர்க்கரை எல்லாத்தையுமே கொட்டிடுங்க. கொட்டிட்டு அடுப்பில் ஏற்றிட்டு நல்லா கரையிற அளவு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கால் கப்பு தண்ணி விட்டோம். விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வில் ஏற்றிடலாம். இதை வந்து மிக்சியில் வந்து போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இது கரைஞ்சி வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம புளியை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா பார்த்திங்கன்னா நம்ம போட்ட வெல்லம் வந்து நல்லா கரையணும். வெல்லம் சர்க்கரை கரைஞ்ச பிறகு இந்த புளியை ஊற்றி கிளற வேண்டியதுதாங்க. நல்லா கை ஒட்டாத பக்கம் வந்தோன்னே இறக்கிற வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி இந்த புளிப்பு மிட்டாய். இப்போ ட்ரை ஃபேர்லலாம் இந்த புளிப்பு மிட்டாய் போட்டிருக்காங்க. நான் இதில் மிளகா பொடி சேர்க்கல, தனி மிளகாய் தூள் சேர்ப்பாங்க. வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதி வந்துட்டு இருக்கும்போது நம்ம அரைச்சி வச்சா அந்த புளி விழுதை சேர்த்துக்கலாம். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். வச்சு நல்லா கெட்டியான பதத்துக்கு நம்ம நல்லா கிளறி கொடுக்கணும். நல்லா இது எல்லாமே திக்கான பதத்துக்கு வரணுங்க. அந்த அளவு நம்ம கிளறி கொடுக்கலாம். இப்போ ஓரளவு திக்காக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் திக்காகும் போது பார்க்கலாம். இதில் பக்குவம் எதுவும் தேவையில்லைங்க. நல்லா இது திக்காகி நல்லா உருண்டு திரண்டு வரணும். அந்த அளவு நம்ம கிளறி கொடுக்கணும்.
இதை கரம் மசாலா, சாட் மசாலா எல்லாம் போடுவாங்க. அது வேறு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வாய்க்கு புளிப்பாக சாப்பிடணும் போது டக்குன்னு நம்ம இதை எடுத்து சாப்பிட்லாம். கெடவும் கெடாது, வெளியில் வச்சுருந்தாவே கெடாது. இந்த கிளற பக்குவத்தை பொறுத்து இருக்குது. நான் ஏற்றி விட்டு பக்கத்தில் இருந்து கிளறாங்க. பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் கிளறி கொடுங்க. நல்லா திக்கான இதில் வரும், பக்குவத்தில் வரும், பதத்தில் வரும். பார்க்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே இனிப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது இனிப்பு. இனிப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. எது சேர்க்குறீங்களோ, வெல்லம் சேர்த்தா வெல்லம், சர்க்கரை சேர்த்தா சர்க்கரை, எப்படி வேணால் சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. பாருங்கள், நம்ம ஊற்றுனதுக்கு எவ்வளோ கெட்டியாக ஆகிடுச்சு. இன்னும் கெட்டியாகட்டும் பார்க்கலாம். பாருங்கள், ஊற்றுனதுக்கு இன்னும் ரொம்ப திக்காக இருக்குது. இன்னும் நல்லா திக்காகி அந்த கடாயில் ஒட்டாத பதத்துக்கு வரணும். கையிலெல்லாம் உங்களுக்கு தெரிக்கும். அதுக்காக பக்கத்தில் பார்த்து தள்ளி நின்றுக்கோங்க. பெரிய இந்த மாதிரி கரண்டி இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எப்படி திக்கான பதத்துக்கு வந்துடுச்சு. பக்கத்தில் நின்று இந்த ஸ்டேஜில் பக்கத்தில் நின்று கிளறி கொடுங்க. நல்லா ஒட்டாத பதத்துக்கு வரணும். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஒட்டான பதத்துக்கு வந்துடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு பாருங்கள், கடாயில் ஒட்டக்கூடாது, அந்த பேனில் ஒட்டக்கூடாது. ஆற ஆற இது வந்து கெட்டி போடும். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுட்டு தாங்க பண்ண முடியும். அவ்வளோ சூடாக இருக்கும். அவ்வளோதான். இப்போது இறக்கக்கூடிய பக்குவம் வந்துடுச்சு. இது பாருங்கள். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இதில் அப்படியே கிளறி கொடுத்துட்டே இருங்க. கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆறணும்.
நல்லா ஆறின பிறகு நம்ம இந்த மாதிரி ஸ்டிக்கில், நான் ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸு இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து வச்சு பிளாஸ்டிக் அந்த கவரில், சாக்லேட் கவரில் நம்ம வைக்க வேண்டியதான். சுற்றி இருக்கிறதெல்லாம் வழிச்சு விட்டுக்கோங்க. காஞ்சிச்சுன்னா உங்களுக்கு எடுக்க வராது. இப்போயே கையில் அந்த கரண்டி வச்சு வழிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆறட்டும், நம்ம பார்க்கலாம். கெட்டியாக எடுத்து இப்போ நம்ம எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கவர்ஸ் வச்சு நல்லா பேக் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. அதே மாதிரி எவ்வளோ சாக்லேட் வைக்கிறீங்களோ அவ்வளோ சாக்லேட் வச்சுட்டு கவர் போட்டு சீல் பண்ணிக்கோங்க. ஸ்டாப்லர் பின்னும் ஸ்டாப்லர் பின்னுக்கு பதில் நீங்கள் ரப்பர் பேண்ட் போடுறது ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த மாதிரி சாக்லேட் கவரில் போட்டுட்டு உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் அப்படியே சுருட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது கையில் ஒட்ட தான் செய்யும். அதனால் நம்ம ஸ்பூன் போட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த மாதிரி சாக்லேட் பேப்பரில் சுற்றி வச்சுட்டா போதுங்க. மிச்சத்தை வந்து கையில் ஊற்றிட்டு இங்கே சக்கரை பாகு இருக்குங்க, சக்கரை இருக்கேன். அந்த சர்க்கரையில் உருட்டி அப்படி அப்படியே முழுசாக முழுசாக வைக்க வேண்டியதுதாங்க. நல்லா உருட்டிட்டு அப்படியே வைக்க வேண்டியதுதான். நான் வச்சுட்டு காமிக்கிறேன். இதுவும் சக்கரை பாகில் துவைக்கும் போது நல்லா டேஸ்ட்டுக்கு இருக்கும். அதாவது சர்க்கரையில் புரட்டி எடுக்கும்போது அப்படியே இதை கையில் போட்டு எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான புளிப்பு மிட்டாய் ரெடி ஆகிடுது. பாருங்கள், நல்லா உருட்டி வச்சாச்சு. இந்த பக்கமும் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பரான புளிப்பு மிட்டாய் 80s 90 கிட்ஸோட ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.